மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழக அரசு ஒவ்வொரு அரசு கல்லூரி, தனியார் கல்லூரி, தனியார் பள்ளி, அரசு கல்லூரி பள்ளி எல்லாத்துக்கும் ஒரு சுற்றறிக்கை விட்டுருந்தாங்க. இப்போ ரீசன்ட் பாஸ்டா ஏற்கனவே அந்த சுற்றறிக்கை வந்தது. இப்ப தொடர்ந்து அந்த சுற்றறிக்கையை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த சுற்றறிக்கை கொடுத்து நீங்க நடவடிக்கை எடுத்தீங்களா, என்ன செஞ்சிருக்கீங்க, அது என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, அந்த சுற்றறிக்கை கரெக்டா பசங்க பிள்ளைங்கெல்லாம் ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு தகவல் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு காரணம், நவம்பர் ரெண்டாம் தேதி கோயம்புத்தூர்ல ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு ஒரு காட்டு பகுதியில ஒரு ஒரு மைதானத்துல புதர் மண்டிய ஒரு இடத்துல ஒரு ராத்திரி நேரத்துல பதினொன்றரை மணி போல ஒரு கல்லூரி மாணவியும் அந்த மாணவியோட நண்பரும் ஒரு கார்ல உட்கார்ந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த ஒரு மூன்று சமூக விரோதிகள் அந்த கார்ல இருக்க அந்த ஆண் நண்பரை அடிச்சு ரொம்ப அவனை வந்து உயிர் போற அளவுக்கு அடிச்சு நல்லா தப்பிச்சுக்கிட்டான் அந்த பையன். இந்த பிள்ளைய கார் கண்ணாடியை உடைச்சு உள்ள இருந்து அந்த பிள்ளைய தர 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 இழுத்து போய் அந்த புதர் பக்கத்துல, அது ஃபுல்லா மைதானமா இருந்தாலும் அங்கங்க புதரா இருக்கும். ஐந்து மணி நேரம் பல பேர் அந்த பெண்ணை வன்புணர்வு செஞ்சு குற்றுயிரும் குலையருமா காலை காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் பார்த்து ஆஸ்பத்திரியில சேர்த்து, ஒருவேளை யாரும் பார்க்கலன்னு பேர் ரெண்டு பேரும் உயிர் சேதாயிருக்கும். இப்ப அந்த சம்பவம் நடந்தது நீங்க டிவி பேப்பர்ல பார்த்துருப்பீங்க. தமிழ்நாடு ஃபுல்லா உடனே என்ன சொல்லிட்டாங்க, அந்த அர்த்தராத்திரியில அந்த கார்ல அந்த ஆணுக்கும் அந்த பெண்ணுக்கும் அங்க என்ன வேலை, அப்ப இப்படித்தான் நடக்கும். ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போலீஸ் போட்டு கண்காணிக்க முடியுமா? போலீஸ்க்கு வேற வேலையே இல்லையா? இந்த பிள்ளைய சொல்லணும்டா. அந்த ஆராய்ச்சிக்கு அர்த்தமற்ற ஆராய்ச்சிக்கெல்லாம் போக வேணாம். தமிழக காவல்துறை எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தனி நபருக்கும் ஒரு ஒரு காவலாளி போட்டு பாரா போட்டு உங்களை ஃபாலோ பண்ண முடியுமா? அது சாத்தியமா? சாத்தியம். தமிழக காவல்துறை அது செய்திருக்கிறது. இந்த பொண்ணு நீங்க இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டீங்களோ இல்லையோ, இப்ப பாருங்க, இந்த இந்த விழிப்புணர்வு பிள்ளைகளுக்கு மட்டும் இல்ல, பசங்களா உங்களுக்கும் சேர்த்து தான். உங்க வீட்லயும் அக்கா தங்கச்சி இருக்க பள்ளி கல்லூரிக்கு போறவங்க இருப்பாங்க, வேலைக்கு போறவங்க இருப்பாங்க, வீட்டுல முதியோர்கள் தனியா குடியிருக்கிறவங்க இருப்பாங்க. போலீஸ் காவல்துறை என்ன சொல்லுதுன்னா, முன்னாடி காவலன் எஸ்ஓஎஸ் அப்படின்னு ஒரு மொபைல் ஆப் இருந்தது, அதை டவுன்லோட் பண்ணி வைங்க டவுன்லோட் பண்ணி வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதவே மேம்படுத்தி காவல் உதவி இன்னும் ஃபீச்சர்ஸை நல்லா இன்னும் மேம்படுத்தி காவல் உதவி அப்படின்னு ஒரு மொபைல் அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணி வைங்க, பிள்ளைங்களா டவுன்லோட் பண்ணி வைங்க. சும்மா வந்து ஃப்ரீ ஃபயர் விளாடுறதுக்கு நிறைய கேம்ஸை வந்து டவுன்லோட் பண்ணி வைக்காதீங்க, இந்த மாதிரி டவுன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த பொண்ணு ஒருவேளை அந்த காவல் உதவின்ற அப்ளிகேஷனை மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்துச்சு அப்படின்னா நிச்சயம் ஸ்பாட்டுக்கு போலீஸ் டக்குன்னு வந்து நின்றுருக்கும். அது என்ன சார் காவல் உதவி அப்படின்னு எஸ்ஓ காவல் உதவி மொபைல் அப்ளிகேஷன் என்னன்னு கேட்குறீங்களா? இப்போ எல்லாருமே பொண்ணுங்க மட்டும் இல்லை பசங்க நீங்களும் அந்த மொபைல் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த கிளாஸ் நான் மதியானம் ஒரு ஒரு ஹவர் இருக்கு எனக்கு, நான் வருவேன், எல்லாத்தையும் செக் பண்ணுவேன், எத்தனை பேர் டவுன்லோட் பண்ணீங்கன்றதை நான் பார்ப்பேன். இப்போ வந்துட்ட ஸ்மார்ட் ஃபோன் இல்லைன்னா வீட்டில் போய் வீட்டில் இருக்க ஸ்மார்ட் ஃபோனில் பண்ணிக்க. பிளே ஸ்டோரில் போய் கூகுள் பிளே ஸ்டோரில் போய் காவல் அப்படின்னு டைப் பண்ணாலே காவல் உதவி அப்ளிகேஷன் வந்துடும். அதை என்ன பண்ணுறேன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்க. அது என்ன கேட்கும்னா அதை டவுன்லோட் பண்ணும்போது உன்னோட மொபைல் நம்பரை கேட்கும். உன்னோட மொபைல் நம்பரை நீ வந்து அதில் டைப் பண்ணிட்ட அப்படின்னாலா உன்னோட மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும், வெரிஃபிகேஷன் கோட் அப்படின்னு வரும். அந்த வெரிஃபிகேஷன் கோடை நீ வந்து அதை என்ட்ரி பண்ணிட்ட அப்படின்னா அவ்வளோதான். உன்கிட்ட டீட்டெயில் கேட்கணும். உங்கள் பேர் என்ன, உன்னோட ஜெண்டர் என்ன, மேலா ஃபிமேலா, உன்னோட டேட் ஆஃப் பர்த் என்ன, உன் அட்ரஸ் என்ன, டிஸ்ட்ரிக்ட் என்ன, இவ்வளோதான். ரொம்ப முக்கியமாக அதில் ஒரு தகவல் கேட்கும். ஏதாவது ஒரு ஆபத்து நேரத்தில் ஓட்டோட்டமாக ஓடி உங்களை காப்பாற்ற வர மூணு பேர், அவங்க பேர் அதில் சொல்லு, அவங்க ஃபோன் நம்பரை அதை பதிவு பண்ணுன்னு கேட்கும். அப்பா அம்மா அண்ணன் தம்பி மாமா சித்தப்பா யார் ஆத்திரத்துக்கு அவசரத்துக்கு ஓட்டோட்டமாக ஒடியாடுறனோ அவங்க ஒடியாடுறாங்களோ இல்லையோ தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு போலீஸ் வந்து நிற்கும். எப்படின்னு கேட்குறியா? இந்த மொபைல் அப்ளிகேஷனை நீ டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்ட அப்படின்னா உன் மொபைலை கொடுக்குறேன், யாராவது ஒரு மொபைல் கொடுங்க. ஆ எஸ், அதை ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
சார் வச்சிருக்கேன் சார்.
அதை டவுன்லோட் பண்ணி சில பேர் வச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு அன்டோர்ட் இன்சிடென்ட் நடக்குது. இந்த கோயம்புத்தூருக்குள்ளேயே இந்த அன்டோர்ட் இன்சிடென்ட் நடந்திருக்கு. அப்ப இந்த மொபைல் அப்ளிகேஷனை, அந்த காவல் உதவி அப்ளிகேஷனை எடுத்து அதுல வந்து எமர்ஜென்சி அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும் நடுவுல சென்டர்ல, அதை டச் பண்ணா போதும், டக்குன்னு என்ன ஆயிரும், அந்த மொபைல் அப்ளிகேஷன் டச் பண்ணா ஃப்ரண்ட் கேமராவும் பேக் கேமராவும் வித்தின் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்ல ஓப்பன் ஆகி ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இதோட நீ ஏற்கனவே பதிவு பண்ண பார்த்தியா, அப்பவே இது உன்னோட உன்னோட ஃபீச்சர்லாம் சென்னையில ஒரு கண்ட்ரோல் யூனிட் இருக்கு, ஒரு போலீஸ் டீமே இருக்கு, ஹைலி ப்ரொஃபைல்டு நல்லா எக்யூப்டு ட்ரெயின்டு போலீஸ் டீமே இருக்கு. ஐடியில் சாஃப்ட்வேர்ல நல்லா ட்ரெயின் ஆனவங்க ஒரு டீம் இருக்கு. எந்த லொக்கேஷன்ல இருந்து இந்த கம்ப்ளைண்ட் லாட்ஜ் ஆகுது, அந்த அந்த பட்டனை ஆன் பண்ணாலே நீ அந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ணிட்டேன்னா ட்ரிகர் லொக்கேஷன் அப்படின்னு ஒரு ஃபீச்சரை ஆன் பண்ணி வச்சுக்க, லொக்கேஷன் ஆன் பண்ணி வச்சுக்க. அப்படி ஆன் பண்ணி வச்சிருந்தா அந்த பட்டனை ஆன் பண்ணாலே டக்குன்னு front camera back camera work ஆயிரும். எந்த லொக்கேஷன் நீ வந்து சங்கடத்துக்குள்ள ஆளா இருக்க, எங்க நீ வந்து பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்க, அந்த ஜியோ லொக்கேஷன் நேராக சென்ட்ரல் யூனிட் போயிடும். எந்த செகண்ட்ல அந்த கண்ட்ரோல் போலீஸ்க்கு இந்த செய்தி இந்த மெசேஜ் போயிடுச்சோ அடுத்த நொடியிலிருந்து காவல்துறை செயல்பட ஆரம்பிச்சிடும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள டக்குன்னு அங்கிருந்து nearby police station, nearby patrol யார் போலீஸ் போறாங்க செய்தி டக்குன்னு போயிடும். டக்குன்னு உன் ஸ்பாட்டுக்கு போலீஸ் வந்துடும், உன்னை தொடர்பு கொள்வாங்க. உன்னால பேச முடியல அப்படின்னாலும் இந்த லொக்கேஷன் இருக்கு பார்த்தியா, லொக்கேஷன் வச்சு உன் இடத்துக்கே தேடி வந்துடுவாங்க. Number one. Number two, என்ன சார் இந்த கோயம்புத்தூர்ல இருக்க பிள்ளை மாதிரியே உனக்கு ஒரு சங்கடம் வருதுன்னு வச்சுக்கோமே, எதிர்பாராத எதிர்பார்ப்பு எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். ஒரு ஆட்டோவில் போகிற, நீ சொன்ன ரூட்டை விட டீவியேட் ஆகி ஆட்டோ வேற பக்கம் கூட்டு போகிறாங்க. இல்லாட்டி ஸ்டேக்கர்ஸ் உன்னை வந்து யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க, ஏதோ உன் உள் உணர்வு உனக்கு தப்பு நடக்க போகுதுன்னு தெரியுது. அல்ல களத்து மேட்டில் நம்ம கிராமத்தில் உங்கள் வீடு தோட்டத்தில் தனியாக இருக்கு, களத்து மேட்டில் இருக்கு, தம்பதிகள் தனியாக வசிக்கிறாங்க பார்த்தீங்களா, முதியவர்கள், அவங்கள குறி வச்சு கொள்ளையடிக்கிற கூட்டம் இருக்கு. இப்போ அவங்களும் இந்த இதுல முதல் பெண்கள் மட்டும்தான் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஆண் பெண் வயதானவர்கள் குழந்தைகள் எல்லாத்துக்கும் தமிழ்நாடு போலீஸ் கேடயமா நிற்கிது. அவங்க எல்லாம் அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தா டக்குன்னு திருடே வந்துட்டான், டக்குன்னு செயின் கொதிச்சுட்டு ஓடுறான், வண்டியில இருந்து கீழே தள்ளி விடுறான், ஏதோ ஒன்று நடக்குது. அப்போ போய் நான் மொபைல் போனை பர்ஸ்ல இருந்து எடுத்து இந்த ஸ்க்ரீன் லாக்கை எடுத்து விட்டு இந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணி இந்த எமர்ஜென்சி பட்டனை அமுத்துறதுக்கு படபடப்புல செய்ய முடியுமா? சில பேருக்கு என்ன நட படபடப்புல போன் எடுத்து ஆன் பண்ணவே தெரியாது. அப்படி இருந்தால் இப்பதான் சொன்னேன், மேம்படுத்தப்பட்ட ஒரு ஒரு செயலின்னு சொன்னேன் பாத்தீங்களா. நீ ஒன்றும் செய்ய வேணாம், மொபைல் போனை எடுத்து மூணு தடவை ஒன்னு ரெண்டு மூணு இப்படி ஆன் பண்ணா, இப்படி இப்படி ஷேக் பண்ணா அந்த எமர்ஜென்சி பட்டனை அமுத்துனதுக்கு சமம். இது எமர்ஜென்சி இப்படி செஞ்சாலே எமர்ஜென்சி இது கால் போகுமா சாதா போன்லையும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா இந்த அந்த எமர்ஜென்சி பட்டன் ஆனு front camera back camera work out ஆகி அப்படியே மெசேஜ் போயிடும். அந்த மூணு பேர் நீ யாருக்கு எமர்ஜென்சிக்கு அப்பா அம்மா நம்பர்லாம் கொடுத்துருப்பேல, அவங்களுக்கும் அலர்ட் போயிடும். சார் டவரே இல்லை, நெட்டு டவரே இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்படி ஷேக் பண்ணிட்டாலோ அல்லது அந்த ஷேக் பண்ணா போதும், எஸ்எம்எஸ் குறுஞ்செய்தியா சென்ட்ரல் யூனிட் போயிடும். அப்ப நீ மூணு பேருக்கு யாருக்கு நம்பர் கொடுத்துருக்கியோ அவங்களுக்கும் போயிடும். போலீஸும் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள உன்னை ரெஸ்கியூ பண்ண வந்துடும். கிட்டத்தட்ட மகாபாரதத்துல கர்ணனுக்கு கவசமும் குண்டலமும் கொடுத்த மாதிரி போலீஸ் தமிழக காவல்துறை இந்த அப்ளிகேஷன்ல நல்லா ஃபீச்சர்ஸ் நிறைய அறுபது வகையான ஃபீச்சர்ஸ் இருக்கு. இது மட்டும் தானா, ஆம்புலன்ஸை கூப்பிடலாம். அதே மாதிரி வந்து எமர்ஜென்சி கால் ஆன்லைன்ல ஏமாந்துட்டு அதுக்கு பண்ணலாம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் ஆன்லைன்ல லாட்ஜ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பண்ணலாம். போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு இதுல பண்ணலாம். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், போலீஸ் சம்பந்தப்பட்ட அறுபது வகையான ஃபீச்சர்ஸ், எமர்ஜென்சி எல்லாமே இதுல இருக்கு. அதனால தயவு செய்து நீங்க மட்டும் இல்ல, உங்களை எப்படி நான் ஃபாலோ பண்ணுவேன், செக் பண்ணுவேன், எல்லாரும் டவுன்லோட் பண்ணி வைக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க அக்கா, அண்ணன், தம்பி, பாட்டி, வீட்டில் இருக்கவங்க மொபைல் ஃபோன் வச்சிருந்தாங்கன்னா இந்த மொபைல் அப்ளிகேஷனை தயவு செய்து டவுன்லோட் பண்ண வைக்க சொல்லணும் தம்பிகளா. அப்படி செஞ்சால் கர்ணனுக்கு எப்படி கவச குண்டலம் கொடுத்துருந்தோம், அவன் அதை அறுத்து இந்திரனுக்கு தானமா கொடுத்து செத்து போனான். நீ இந்த மொபைல் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டோம், நாளைக்கு கேம் விளையாடுறதுக்கு ஸ்டோரேஜ் பத்தலன்னு உன்னை கவசத்தையும் குண்டலத்தையும் போலீஸ் கொடுத்ததை, காவல்துறை கொடுத்ததை எடுத்து வீசிட்டேன்னு வச்சுக்குவேன், அப்புறம் நீயே விலை கொடுத்து பேராபத்தை வாங்குற அப்படின்னு அர்த்தம். ஸோ எந்த இடர்பாடுகள்ல இருந்தாலும் சரி, ஒவ்வொரு குடிமக்களுக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு உண்டு. இந்த செயலி மூலம் தமிழக காவல்துறை ஏதோ ஒரு சிக்கல்ல பெண் பிள்ளை இருந்தா டக்குன்னு ஸ்பாட்ல முன்னாடி வந்து நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.